அபு ஜயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் 99 மனிதர்களை கொலை செய்து இருந்தார். பிறகு அவர் அக்கால மக்களில் புகழ்பெற்ற அறிஞர் யார் என விசாரித்தார். அவருக்கு ஒரு பாதிரியார் காட்டப்பட்டார். அவர் அந்த பாதிரியாரிடம் சென்று, நான் 99 மனிதர்களை கொன்றுவிட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று கேட்டார். அந்த பாதிரியார் கிடைக்காது என்று கூறிய உடனே அவரையும் அந்த மனிதர் கொன்று எண்ணிக்கையை 100ஆக முழுமையாக்கிவிட்டார். பிறகு மீண்டும் அக்கால மக்களின் புகழ்பெற்ற அறிஞரை பற்றி அவர் விசாரித்தார். அப்பொழுது அறிஞர் ஒருவர் அவருக்கு காட்டப்பட்டார். அவரிடம் சென்று அந்த மனிதர், நான் 100 கொலைகளை செய்துவிட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று கேட்டார். அதற்கு அந்த அறிஞர், ஆம், கிடைக்கும். இறைவனுக்கும் பாவ மன்னிப்பு கோரிக்கைக்கும் இடையே யார் குறுக்கே வந்து நிற்க முடியும்? நீ நல்லோர் வாழும் இந்த ஊருக்கு போ. அங்கு மக்கள் சிலர் இருப்பார்கள். அவர்கள் இறைவனை வழிபட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களுடன் சேர்ந்து நீயும் இறைவனை வழிபடு. நீ உனது ஊருக்கு திரும்பி செல்லாதே, ஏனென்றால் அது தீய ஊராகும் என்று சொன்னார். அதே போல அந்த மனிதரும் நல்லோர் வாழும் ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது பாதி வழியில் இறந்துவிட்டார். அப்பொழுது இறை அருளை கொண்டு வரும் வானவர்களும் இறை தண்டனையை நிறைவேற்ற வந்த வானவர் அவர்கள் விஷயத்தில் யார் அவரை அழைத்து செல்வது என்று சர்ச்சை ஏற்பட்டது. அப்பொழுது அருளின் வானவர், இவர் பாவ மன்னிப்பு கோரி பாவத்திலிருந்து மீண்டு தமது உள்ளத்தால் இறைவனை நோக்கி வந்து கொண்டிருந்தார் என்று கூறினார். தண்டனையை நிறைவேற்ற வந்த வானவர், இவர் சிறிதும் நன்மை செய்யாதவர் என்று கூறினார். அப்பொழுது மற்றொரு வானவர் மனித தோற்றத்தில் அங்கு வந்தார். அவரை இந்த இரண்டு வானவர்களும் நடுவராக வைத்து கொண்டனர். அப்பொழுது அந்த வானவர், இந்த இரண்டு ஊருக்கும் இடையில் உள்ள தூரத்தை கணக்கிடுங்கள். எந்த ஊருக்கு மிக அருகில் அவருடைய உடல் இருக்கின்றதோ அவர் அந்த ஊருக்குரியவராக இருப்பார் என்று சொன்னார்கள். அவ்வாறு கணக்கெடுக்கும் பொழுது அவர் வசித்து வந்த ஊரை விட அவர் நாடி வந்த நல்லோர் வாழும் ஊரே அவருக்கு மிகவும் சமீபமாக இருப்பதை கண்டனர். ஆகவே அவரை அருளின் வானவர்கள் கைப்பற்றி கொண்டார். வானவர்கள் அல்லாஹுடைய கட்டளை அப்படியே நிறைவேற்றக்கூடியவர்கள். 100 கொலைகளை செய்து நன்மை நாடி வந்த மனிதனுடைய உடலை அருளின் வானவர்கள் கைப்பற்றுமாறு செய்த அல்லாஹுடைய கருணை மிகவும் பெரியது. சுபஹானல்லாஹ்.